அனைத்தும் அனைவரும் சிவம் அனைத்திற்கும் அனைவருக்கும் நன்றி தாய் தந்தையருக்கு நன்றி அண்ணனுக்கு நன்றி மூதாதர் அனைவருக்கும் நன்றி பச்சையம்மனுக்கு நன்றி சப்த முனிகளுக்கு நன்றி சப்த கண்ணீர்களுக்கு நன்றி சுப்பிரமணியருக்கு நன்றி சிவபெருமானுக்கு நன்றி என்னுடைய ஆன்மீக குரு தலைவர் தலைவரவர்களுக்கு நன்றி பனிரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பஞ்சாங்க வழி ஜோதிட ஆலோசனை இன்று உங்களுடைய கர்ம வினை தீர குழந்தைகளுக்கு உதவி செய்யுங்கள் தீர்க்காயுடன் இருக்க தந்தையிடம் ஆசீர்வாதம் பெறுங்கள் ஆரோக்கியத்துடன் இருக்க குழந்தைகளுக்கு உதவி செய்யுங்கள் பணம் பெருக தம்பி தங்கைகளுக்கு உதவி செய்யுங்கள் எடுத்து வைக்கும் காரியம் அனைத்திலும் வெற்றி அடைய உடன் குழந்தைகளுக்கு உதவி செய்யுங்கள் தாத்தாவிடம் ஆசி பெறுங்கள் புலிமுகம் பாருங்கள் ஐயப்பன் வழிபாடு செய்யுங்கள் சிங்கமுகம் பாருங்கள் நரசிம்மர வழிபாடு செய்யுங்கள் இதுபோல் வாழ்நாள் முழுதும் வெற்றியடைய வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள் டெலகிராம் சேனல் லிங்க் லிங்க்வேஸ் பண்ணி டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க ஹஸ்ரோ ஸ்ரீபாபு அல்லூர் சேனலில் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நல்லது நடந்து கொண்டிருக்கிறது ஓம் ரிங் வசி வசி சகலரும் வசி சர்வம் வசி அசி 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 நன்றி நன்றி நன்றி